சலாம் அலைக்கும்.
மாலிக் சலாம்.
நம்மளுக்கு பார்த்த உடனே பாய்க்கு தில் குஷி வந்து ஒரு பாட்டு மேலே சாங் மேலே விடுறான் பாய்.
என்ன சொல்லுது இந்த பாய்?
இப்படி வா ஹாய். जब तुम चले परदेस लगा कर देस वो भी तुम चेहरा दुनिया न जब तुम चले परदेस लगा कर देस वो भी तुम चेहरा दुनिया न कौन मारा। तुम आगे लायन के, तुम आगे लायन के, तुम कैसे आगे बगता के, तुम कौन आगे बगता के, हमसा कहे घुंघारा दुनिया न कौन मारा। जब तुम चले परदेस लगा कर देस वो भी तुम चेहरा दुनिया न कौन मारा। அப்படி உன் மேல ஒரு ஆசைப்பட்டு அந்த பாடல்
அப்படி என்னடா பாடல் பாடுன?
அப்படி பாடிவிட்டால்
நீ என்ன பாடல் பாடுனே எனக்கு புரியவில்லை.
ஹிந்தி ஹிந்தி மாலும்.
ஹிந்தி ஓஹோ, நம்ம தாய்நாட்டுடைய மொழி ஹிந்தி.
நம்மளுக்கு தமிழ், நம்மளுக்கு டெல்லி.
நம் ஆமா, நீ ஹிந்தி, நான் தமிழ்.
ஆமா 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 ஆமா.
தமிழ்நாட்டு பொண்ணு நான், புரியுதா? நீனே ஹிந்திக்கார பையனா?
ஆமா.
கரெக்டா இன்னைக்கு தான் கரெக்டா சொல்லிக்கிறான். போடி அண்ணா, அவரு இந்தியா, நான் தமிழ்நாட்டு பெண்ணு.
எப்படிமா? தமிழ்நாட்டுக்காரி கரெக்டா இருக்குதுமா, பிடிச்சிருக்குதுமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிக்குது,
கரெக்டா இருக்கா? பிடிச்சிருக்கா? உண்மையிலேவா? எப்படி
நல்லா பிடிச்சிருக்கா?
பிடிச்சிக்குது.
எப்படி முனியப்பா?
பிடிச்சிருக்கிறியா?
பரவாயில்லையா?
சரி இருக்கட்டும். வெயிட்டிங்ல இருக்குது அவங்க லிஸ்டிங். Time is 12:35.
இவ எவ்வளவு பண்ணலாம், எங்களுக்கு டைம் ஆகி போகும்.
நான் சரி இன்னொரு பாட்டு தான் போடுவோம், ரெண்டு அடி இல்லைன்னா செத்து போயிடுவாங்க.
மச்சான், உனக்கு ஒரு சின்ன ஏண்டியா, ஒரு ஆம்பளை ஆசைப்படுறது நியாயம்தான், பொம்பளைக்கு ஒரு ஆசை இருக்காதா?
ஆ ஆமா ஆமாம் ஆமா. ஆசைக்கும் தோசைக்கும்.
எப்படா கோயிந்தா இந்திக்கா டேய் ஏ மச்சான், உன்னை பார்த்த உடனே எனக்கு ஒரு சின்ன ஆசைடா.
ஏய் அவனை கூப்பிடாத, அவன் வந்துட்டான் ஆட்டம் நின்று போயிடும். ஆ welcome. ஆ ஆமா. என்னடி?
வாடா மச்சான், மச்சான் மச்சான், என் ஆசை மச்சான்.
ஆ ஆசை மச்சான்.
ஆட்டம் முடிஞ்சு ஆட்டப்பட்டாய் பின்னால போய் நல்லா
சொம்பு போட்டு தைரியமா சொல்லிடு. அதனால ஏன் பயப்படுற?
அதனால
நாங்களாம் அந்த மாதிரி பயப்படுற பொம்பளை கிடையாது.
ஆ
மச்சான் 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 ஆசை மச்சானே, நான் ஆசைக்குள்ள ஏய் மச்சான் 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 ஆசை மச்சானே, நான் ஆசைக்குள்ள அழகத்தே வந்து. அது மட்டுமா மச்சான், பூ முடிச்சு பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான்.
ஆ உரலுக்காகத்தான்.
பூ முடிச்சு பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான். எப்பத்தான் வருவீர் உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நாளைக்காக உத்தரவாங்குது.
உன்னை பார்த்த உடனே அந்த பெருமனுஷன் இப்படி ஆயின்னு கடைசியில் போன பாரு, அப்படியே கோமலுக்கு கையை விட்டு பிசுகிறாரு.
என்ன பார்த்த உடனே என்ன சொல்றாரு? ஏய், என் பெரியா பண்றா அவரு.
என்ன பிசுகிறது?
என்னது
காசு உள்ளவே என்றார். எவ்வளவு 100 கொடுக்கலாமா 200?
கண்ணா, ஆட்டம் ஆடுறோம், உனக்கு 1500 இருக்கலாம், இல்ல கூடுதலா எனக்கு ஒரு 1300 இருக்கலாம்.
ஆ ஆமா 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 ஆ
இருந்தாலும் நம்ம எவ்வளவு எவ்வளவு கோடி கோடி சம்பாதிச்சாலும் இப்போ போய் அந்த முதியவர்கிட்ட கேளு, இப்போ 10,000 வேணா வச்சிருப்பாரு, புரியுதா?
ஆமா ஆ ஆ கண்டிப்பா பழைய காசு வச்சுன்னு பாரு.
பழைய காசு வச்சிருப்பாரு.
ஆமா ஆமா
அந்த மாதிரி அவங்களே தெய்வமா நினைக்கணும்.
ஆமா,
நான் நினைக்கிறேன் கடா, நீங்க நினைக்கலன்னா கூட எப்பயுமே எனக்கு முதியவர் தான் பிடிக்கும்.
அவங்க தாம்மா கடவுள் நம்மளுக்கு. அதுதான் வெயிட்டிங் லிஸ்டில் போகும். அவங்க மீதெல்லாம் சாப்பிட்டா முடிஞ்சிடும்.
சரி, அப்படி இருந்தாலும் வீண் வார்த்தை போகட்டும் இல்லையா?
ஆமா. ஏய் ஆ இது கூட்டமாக்கர் சபை.
இருந்த போதிலும் இது என்ன சபை? கூட்டமா இருக்கிற சபை, மாபெரும் மக்கள் சபை.
ஆ ஆமா.
இன்று அன்று தேவர் கூடினால் தேவர் சபை, மன்னர்கள் கூடினால் மன்னர் சபை, அரசர்கள் கூடினால் அரசர் சபை. இன்று மக்கள் கூடியிருக்கிறார்கள். இந்த மக்கள் சபையில் பெரியவர்கள், சிறியவர்கள், தாத்தந்தவர்கள், படித்தவர்கள், பட்டமிட்டவர்கள், நாடக ரசிகர்கள், கருத்தில் சிறந்த மங்கைமார்கள், நாடக ரசிகர்கள் அமர்ந்திருக்கும் சபை தெய்வீக திருச்சபை.
எனக்கு ஒண்ணுமே புரியலையம்மா.
நான் சொல்றது புரியலையா?
மக்கள் தொழில் மக்கள் ஆதி தொழில் ஆதி தமிழ் அருள் நடைபெறி இதுபோல் மக்களால் முடியும் மக்களின் கவலை.
எப்படி ஜவாபு?
மக்கள் சபை முடிஞ்சு ஊழல் வணிகாயோ ஒரு ஆதி தேவையா உரிய தேவையா என்ன பண்ணுவீங்க புரியலையா?
தேவண்ணா, உனக்கு புரிஞ்சா இல்லையா?
இந்த மாபெரும் மக்கள் சபையில் நாடக ரசிகர்கள் இல்லையா?
ஆ ஆ ம் ஆமா ஆ நம்மளுக்காக
மாபெரும் மக்கள் பத்தியா கண் விழித்து யாருக்காக? இந்த கற்பின் சிறந்த மங்கை எங்கிட்டம்மா அம்மா அவர்கள் சொர்க்கபதி சேர வேண்டும், ஒரு இரவு கண் விழித்திருக்க வேண்டும், நாடக விடுவோம் என்று.
வெங்கட்டம்மா ஆ ஆமா என்று ஆமா
எல்லாருக்கும் நாடகம் ஆட முடியாது இல்லையா?
முடியாது நம்ம கிட்ட எவ்வளோ பணம் வரலாம், எவ்வளவுதான் பணம் நம்ம கிட்ட இருந்தாலும் சொல்றது புரியுதா?
பத்தியா சந்திரம். ஆமா ம் ஆ
எவ்வளவுதான் நம்ம கிட்ட பணம் வரனாலும் சில பேர் விட மாட்டாங்க, சில பேர் விடுவாங்க.
ஆமா,
ஆனா இந்த அம்மா தொடரப்படி போனோம். நீ உன புணவாகம், நீ ஒரு புணவாகம் போலமா வேணா காடாமான
புண்ணியம் செய்திருக்கிறார் இந்த அம்மா. ஏண்டா அறிவு கட்டவனே
யாரம்மா எட பூலமா போடாமா உம்மாட காலத்தை யாரம்மா
போடா காரிங்க அக்கணம் அனுப்போ அத்தான். இங்க பாருங்க, அந்த அம்மா புண்ணியம் செய்து இருக்கிறாங்க.
எல்லாம் எல்லாம் சொன்னா. ஆமா
பாவத்தை என்னைக்குமே சேர்க்க கூடாது, புண்ணியம் சேர்க்க வேண்டுமா, நல்ல வார்த்தை பேச வேண்டுமா, நல்ல மனசு இருக்க வேண்டுமா?
அதுதான். ஆ ஒரியா ஒரியா பேச வந்திருக்கக்கூடிய பேர் என்ன விளக்கம்?
புரியுதா?
ஆ சொல்லுமா எவ்வளவு நேரம்?
நல்லா நல்லா கேட்டுருங்க. நானு நல்ல வார்த்தை சொல்லு. என்ன எவ்வளவு நேரம் கூஜுல கம்முன்னு போயிடுவோம் நானு.
ஆ அதெல்லாம் பூராய்கள் ஏறணுமா?
ஏன் கூட என்னை பத்தி எதுவும் இதோ வரைக்கும் ஒரு சின்ன பிள்ளை வரும். அப்படி இருந்தாலும் நான் ஐயா, என் பெயர் என்ன, என் நாட்டை சேர்ந்தவர், நீ மட்டும் குவாலை மாறி வந்தேன், குவாலை மாறி வந்தேன், குவாலை மாறி வரேன்.
ஆ ஓடியா
அன்றாடே அழகி, அன்றாடே வந்தார் அழகி, அழகி. நானே குயிலோ மயிலோ எனவே
சொல்லுமா.
அறிவு எங்க நாடு 56 நாடு இல்லையா?
ஆ உனக்கு 56 நாடு. ஆ ஆ
அந்த 56 நாட்டில் எங்க நாடு சமணாபுரி.
உங்களுக்கா?
ஆமா, உங்களது தர்மபுரியா இருக்கட்டும், சமணாபுரி எங்க நாடு.
உங்களுக்கு தருமபுரி. ஆமா. ஆ ஆ.